கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே மீண்டுமாய் உங்களோடு கூட இந்த ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தினுடைய ரெண்டாம் பகுதியை நாம் இந்த நாளிலே தியானிக்கலாம். நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. என்னிடத்துல சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறவங்க தவறாமல் இந்த பிரசங்கத்தை கேளுங்க, பயன் பெறுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி ரெண்டை வாசித்தால், ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகிதமுள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து, இது சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களானபடியால் சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். இந்த நாளில் நாம் தியானிக்கிற வசனம் பகுதி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து, இதுதான் இந்த நாளில். இந்த பேதுரு புஸ்தகத்தை நம்ம வாசித்தோம்னா ஒரு சின்ன பகுதி தான், ஆனால் அதை ஆராய்ந்து பார்த்தால் அதிகமான வேத ரகசியங்கள் அடங்கியிருக்கிறதான ஒரு வேத புத்தகம். எத்தனையோ தடவை நான் படித்து இருக்கிறேன், பல ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த தொடர்ச்சியான வேத பாடத்தில் தேவன் தமது மகத்துவங்களை நமக்கு அறிவித்திருக்கிறார். தேவனிடத்திலிருந்து ஒரு நற்செய்தி வந்தாலும் ஒழிய எந்த ஊழியக்காரனும் அந்த செய்தியை தவிர்த்து வேறு செய்தி சொல்ல முடியாது. காரணம், உங்களுக்காகவே வெளிப்பட்ட வேத சத்தியம் அதுதான். பிரியமானவர்களே, இந்த இடத்துல நம்ம வாசிக்கப்படும் பொழுது, தியானிக்கும் போது பிரசங்கியர் பன்னெண்டு ஏழை வாசித்தா அங்கே என்ன சொன்ன, தேவன் தந்த இடத்துக்கு தேவன் மனுஷனுடைய ஆவி அங்கே போகுதா. அதாவது நமக்கு ஆதாம்க்கு ஜீவ சுவாசத்தை கொடுத்தாரு, அதன் மூலியமா ஏவாளுக்கும் அந்த ஜீவ சுவாசம் கிடைச்சது. தொடர்ந்து ஒவ்வொரு பிறப்புக்கும் அந்த ஜீவ சுவாசம் கொடுக்குது. அதுதான் கர்த்தருடைய ஆவி. அந்த கர்த்தருடைய ஆவி நீதிமொழிகள் இருபது பதினேழை வாசித்தால் கர்த்தர் தந்த தீபமாக இருக்கிறது. ஒரு இரவில் ஒரு சிட்டி பகுதியில் நாம் சென்றோம் என்றால் அங்கே உள்ளதான இயற்கையாக பொருத்தப்பட்ட அந்த பல்பினுடைய வெளிச்சம் இரவில் ஜோடிக்கப்பட்ட ஒரு வெளிச்சம் போல அவ்வளோ அருமையாக அவ்வளோ அழகாக இருக்கும். ஆகவே கர்த்தர் இருளிலே நம்ம நோக்கி பார்க்கும்போது நம்ம கொடுக்கப்பட்ட அந்த தேவ ஆவி தேவனுக்கு முன்னால் ஒரு தீபமாக எரிந்து கொண்டிருக்கிறது.
அந்த தீபம் துன்மார்க்கருடைய தீபம் அணைந்து போகும், அவருடைய விளக்கு அணைந்து போகுதுன்னு சொல்கிறாரு. ஆனால் நீதிமான் ஆகிய நாம், விசுவாசிகளை ஆகிய நாம், பரிசுத்தமாக உள்ளவர்களாக நான், நமக்கு ஆண்டவர் சொன்னார், தேவன் தந்த அந்த ஆவி தேவனிடத்திற்கே போகுதாம் பாருங்க. நாம் மரித்த பின்னால் நம்முடைய ஆவி, நம்ம படைத்த ஆண்டவர் நம்ம கொடுத்த அந்த ஜீவ சுவாசத்தை அவரிடத்துக்கே போதான். மன்னிக்கணும். அப்படி பார்க்கும்போது அந்த தேவனுடைய ஆவி தேவனிடத்தில் போகிறதுனால நாம் என்ன செய்யணும் தெரியுமா? சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாக போக வேண்டும். ஒருவேளை சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படியாமல் போயிட்டோம்னா நமக்கு தேவன் ஆக்கினிய தண்டனை தான் கொடுப்பாரே தவிர்த்து சேர்த்து அரவணைக்க மாட்டார். ஆகவே இந்த பூலோகத்தில் நம்முடைய வாழ்க்கையின் ஜீவை காலம் எல்லாம் முழுவதும் நாம் முழுமையாக சத்தியத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பது தான் மிகவும் தெளிவான ஒரு சத்தியம். அதான் சொல்கிறார் தேவன், அதாவது ஆவியினால் நாம் சத்தியத்துக்கு கீழ்ப்படியணும். தேவன் கொடுத்த அந்த ஆவி ஜீவன். எத்தனையோ மரண காலங்கள் வருகிறது, மரண பள்ளத்தாக்கில் நாம் நடக்கிறோம். என்னாக தெரியுமா? தேவன் அவ்விடத்திலிருந்து நம்மளை காப்பாற்றி கொண்டு வருகிறார். ஏன்? நாம் சத்தியத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதற்காகவே தான், வேறு எதற்குமே நமக்கு கிடையாது. தேவன் நல்லவர். தேவன் நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு சந்ததியை உருவாக வேண்டும். ஒரு திருமணத்தில் அப்படிதான் பேசப்பட்டாங்க, வேதத்தில் இருக்குது. ஏன் நம்மை தேவன் ஒரு இணைப்பு கொடுக்கிறார் என்று கேட்டால், நமக்குள்ள ஒரு பரிசுத்தமான ஒரு ஜாதியை உருவாக்கத்தான் ஆபிரகாம் அழைத்தார். ஆபிரகாமே எதுக்காக அழைத்தார்? அவருக்குள்ள ஒரு பரிசுத்தமான ஜாதியை உருவாக்கத்தான். ஜாதியே ஜனம் பிள்ளையே இல்லை, ஜாதியை உருவாக்க உருவாக்குறேன்னு சொன்னார். ஒரு பரிசுத்தம். அதுபோல் கிறிஸ்தவர்கள் ஆகிய நாம், கிறிஸ்துவுடைய ஆவியை பெற்ற நாம், பரிசுத்த ஆவியை பெற்ற நாம், நமக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசத்தினுடைய தன்மையில் அந்த சத்தியத்துக்கு நாம் கீழ்ப்படியக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் இந்த இடத்துல ஆண்டவர் நமக்கு இந்த பேதுரு மூலியமாய் சொல்லுகிறார். அதே போல் சங்கீதம் நூற்றி பத்தொம்போது அதில் நம்ம வாசித்தா சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து வெளிச்சத்தில் நம்ம நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். சத்தியம் நம்ம வாழ்க்கைக்கு தீபம், நம்மளை வாழ்க்கைக்கு வெளிச்சம். வாலிபனே, உன் வாலிபத்தை எதனால சுத்தம் பண்ணுவாய்? வேத வசனத்தின் மூலியமாய் தான். இந்த உலகத்தில் எத்தனையோ உபதேசங்கள் அடங்கிய நல்ல ஒழுக்கமுள்ள காரியங்கள், சமுதாயத்திற்கு உபயோகமான காரியங்கள், ஒரு தனிப்பட்ட ஒரு குடும்பத்தில் பல தத்துவ மொழிகள் தத்துவமாய் இருந்தாலும் நாம் அவைகளை கீழ்ப்படிய நடந்து ஒழுக்கத்தை காக்க முடியாது.
ஏன் கேட்டால் நியாயப்பிரமாணத்தையே தேவன் யூதர்களுக்கு இஸ்ரவேலுக்கு கொடுத்தாரு. சரியானபடி கீழ்ப்படியாதனால தான் இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்துக்கு வந்தார். நியாயப்பிரமாணத்துக்கு ஒரு முடிவை உண்டாக்கணும் என்று சொல்லி முடிவை உண்டாக்கி, ரோமர் பத்தில் ரொம்ப அழகாக சொல்லுது, அதை உண்டாக்கி அது முடிவு உண்டாக்கிட்டு தேவன் என்ன சொல்லுகிறார் அவர்? நியாயப்பிரமாணத்தினால ஒருத்தன் பிழைப்பதில்லைப்பா, விசுவாசத்தினால பிழைப்பான். அப்போ அந்த விசுவாசத்தினுடைய ஆவியினாலே நாம் கீழ்ப்படியக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒன்று, நம்ம சொந்த ஆவியினால கீழ்ப்படினோம். அதனால்தான் பல தரப்பட்ட உபத்திர பாடுகளிலிருந்து நம்மை ரட்சித்து ஜீவனை கொடுத்தார் என்று கேட்டால் நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதுதாங்க இருக்குது. ஒரு பேர் கிறிஸ்தவ பல பேர் இருக்கிறாங்க. அதில் சிலர் ஆபத்து காலத்தில் ஐயா ஆண்டவரே என்னை காப்பாற்றணுவாங்க. ஆண்டவர் காப்பாற்றுகிறார். ஏன்னா ஒரு கள்ளனுடைய ஜபத்தையே கேட்டு அவனுக்கு ஒரு ரட்சிப்பு கொடுத்தார் என்று கேட்டால் இந்த கள்ளனுக்கு கொடுக்காது இருப்பது எப்படி? கொடுப்பார் ஆண்டவர். ஒரு ஆயக்காரன் ஐயோ நான் பாவி, என் மேலே கிருபையார் என்று சொல்லி துடிஞ்சு மாரடிச்சு கேட்டவனுக்கு நீதிமான் கொடுத்தார் என்றால், ஒரு மாற்றி அனுப்பினார் என்றால் நம்முடைய என்ன அது தாங்க. ஆனால் அவருக்கு கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டார். அந்த மரண காலத்தில் தான் மனக்கண்ணை திறந்தது நான் நினைக்கிறேங்க. ஆனால் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் ரட்சிக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு நாம் நம்முடைய சத்தியத்திற்கு, நாம் கேட்ட சத்தியத்திற்கு, நமக்கு சொல்லப்பட்ட சத்தியத்திற்கு, நாம் சொல்ல படித்த வேத சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். கீழ்ப்படினோம். சவுலு கீழ்ப்படியாதனால தான் ராஜ்யபரம் பாரம்பரியத்தையே இழந்துட்டான். அவனோட முடிஞ்சது. அவனுக்கு அடுத்தது எது வரணும்? யோனாத்தான் வரணும். வரல. எல்லாரையும் அந்த கடைசி காலத்தில் அழித்து அந்த கோத்திரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து யூதா கோத்திரத்தனாகிய அந்த தாவீது ராஜாவை தெரிந்து கொண்டார். அப்போ அப்படி பார்க்கும் பொழுது தேவன் தம்முடைய பிள்ளைகள் கீழ்ப்படிவார்களா என்று எதிர்பார்க்கிறார். எகிப்திலிருந்து அவங்கள கொண்டு வந்து கானானை சேர்க்கறதுக்கு காரணம் என்ன? ஒரு கீழ்ப்படிதல் இருக்குமா? ஒரு விசுவாசம் இருக்குமா? ஒரு நம்பிக்கை இருக்குமா? வானத்திலும் பூமியிலும் தண்ணீருக்குள்ளே வேறு தேவர்கள் உண்டாக்க வேண்டான்னு சொன்னாரே, என்னையே நீங்கள் ஆராதிக்கணும், நான் தான் உங்களை கொண்டு வந்தேன்னு சொல்லி கூட அந்த சத்தியத்திற்கு அவங்க கீழ்ப்படியாமல் போய் வனாந்தரத்தில் அழிந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு கீழ்ப்படிந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி பூமியில் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பினுடைய தேவன் என்று சொல்லி நிலையாய் அந்த பேரை நிற்க வச்சிருக்கிறார் தேவனாய கர்த்தர். ஆகவே ஆவியிலே நாம் கீழ்ப்படிய வேண்டியது அவசியம்.
ஒரு வருஷம் இந்த யாத்திராகமம் முப்பத்தஞ்சு முப்பதுல முப்பதாம் வசனத்தில் இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் நம்ம வாசித்தால், தேவன் வந்து இந்த மோசஸுக்கு ஆசரிப்பு கூடாரத்தை கட்ட அவருக்கு பிளான் திட்டத்தை சீனாய் மலையில் கொடுத்து அனுப்பினார். ஆனால் அவரால் அதை கட்ட முடியாது, கட்டவும் முடியாது, கட்ட தெரியலன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த வேலையில் ஆண்டவர் அவரை பயன்படுத்தலை. எல்லாத்திலும் பயன்படுத்தினார். அந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கு மட்டும் பிளான் கொடுத்தாரே தவிர்த்து கட்ட வைக்கல. அதுக்கு பதிலாக என்ன சொல்கிறாருன்னா, ஆண்டவர் பெசலேயாவையும் அகலியாவையும் அழைத்து ஞானத்தையும் புத்தியும் அறிவையும் எல்லாம் கொடுத்து மோசஸ் அவர் என்ன சொல்கிறாரோ அதன் பிரகாரம் பலவிதமான சித்திர வேலைகளை செய்து அழகுபடுத்தி அழகுக்கும் மேன்மைக்கும் மகிமைக்கும் அவைகளை கொண்டு வந்த பொருள் மூலியமாய் வெளிப்படுத்தத்தக்கதாக தேவனுடைய நாமத்துக்கு மகிமையும் உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கத்தக்கதாக தாவீதுடைய எண்ணங்கள் ஆசைகளை நிறைவேறத்தக்கதாக தேவன் அவங்களை பயன்படுத்தினார். தேவன் தந்த ஆவி அது தாங்க இருக்குது, அவங்க செய்தாங்க. அதே போல் எஸ்ரா நெகேமியா வாழ்ந்த காலத்தில் எருசலேம் பாபிலோன் விட்டு வெளியே வரும்போது தேவன் தமது ஆவியினால் யார் யாரை எழுப்பினாரோ, ஏவல் விட்டாரோ, எல்லாருமே புறப்பட்டு வந்து அதை தன்னுடைய நாட்டை சுத்தப்படுத்தி பழுதை பார்த்து மீண்டுமாய் கட்டி தேவனை தொழுது கொண்டார்கள். ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நமக்குள்ள யோ அப்போஸ்தலர் ஒன்று எட்டை நம்ம வாசித்தால் தேவ ஆவி நமக்குள்ளே வரும்போது, அதாவது பரிசுத்த ஆவி வரும்பொழுது நாம் சத்தியத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். எருசலேமில், யூதாவில, சமாரியாவில் என்ன சாட்சின்னா என்ன? ஓ, நான் கண்டேன், பார்த்தேன், கொண்டேன், அது இல்லை சாட்சி. சாட்சின்னா அந்த வேத சத்தியத்துக்கு கீழ்ப்படியணும். பேதுருடைய உபதேசத்தை கேட்டு, ஐயா நாங்கள் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும்? எங்க இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாக அந்த கீழ்ப்படிதலுக்கு வராங்க பாரு. அதைத்தான் தேவ ஆவியை பெற்ற நமக்குள்ள தேவனுக்காக ஒரு சாட்சிக்காரராக, தேவனுக்காக ஒரு உண்மை உள்ளவர்களாக, தேவனுக்காக ஒரு உத்தமர்களாக, தேவனுக்காக ஒரு சத்தியத்தில் நடக்கக்கூடியவர்களாக, தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகன யோபை போல, தேவனுக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகன யோசேப்பை போல நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தமாய் நாம் வாழ கற்றுக்கணுங்க. கிறிஸ்துவின் உபதேசத்தை மீறி நடக்கிறவன் கிறிஸ்தவன் இல்லை. ரெண்டு யோவான்ல ரொம்ப அழகாக சொல்கிறார்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த கிறிஸ்துவின் உபதேசம் சில மூல சட்ட திட்டங்களை மட்டும் பிரசங்கம் பண்ண போவாங்க. அது இல்லையா, வேதத்தின் ரகசியங்களை ஆராய்ந்து அறிந்து அவை பாவங்களை எப்படி அருவர் அருவருத்து அறுத்து போட்டு சத்தியத்தில் நடத்தக்கூடிய உபதேசங்களை பண்ணணும். நம்ம பிற இடத்துல இல்லைங்க. ஆகவே இங்கே என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஆவியில் நிரப்பினார். எதுக்கு? அவன் கீழ்ப்படையணும். யாருக்கு? மோசஸுக்கு. அவர் என்ன சட்ட திட்டம் கொடுக்குறாரோ அதை கீழ்ப்படைஞ்சு கட்டணும். அந்த கீழ்ப்படையில தான் கொடுக்குறார். இல்லையா மோசஸ் இப்படி கட்டினா நல்லாயிருக்கும், அப்படி செய்தால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த வாய்ப்பேச்சுக்கு இடம் இல்லாதபடிக்கு அவர் சொல்கிறத நீ கீழ்ப்படைஞ்சு செய்யப்பா. அதுதான் தேவன் நமக்கு கொடுக்குற சாட்சிக்காக தேவ பலனை கொடுக்கிறார் என்று கேட்டால் சத்தியத்தை கீழ்ப்படிய வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழை வாசித்தால் பரிசுத்த ஆவி வரும்பொழுது என்ன பண்ணீங்க? பலம் அடைந்து என்ன பண்ணா அன்பில் புத்தியில் அந்த சத்தியத்தை கீழ்ப்படியக்கூடிய தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுக்குறாராம். பயமுள்ள ஆவி இல்லை, அன்பும் தெளிந்த புத்தியும் அந்த ஆரோக்கியமான உபதேசத்துக்கு கீழ்ப்படியக்கூடிய அந்த சத்திய ஆவி. அதான் சொல்கிறாரு இப்போ நிருபங்கள் இல்லை, அப்போஸ்தலருடைய உபதேசத்தில் தீர்க்கதரிசியுடைய உபதேச வார்த்தையில் நம்முடைய ஆலயம் கட்டப்பட வேண்டும். வாழ்க்கையின் ஆலயம், குடும்பத்தின் ஆலயம், தனிப்பட்ட ஒரு ஆலயம், நாம் கொடுக்கிற சபையின் ஆலயம் சத்திய உபதேசத்தில் கட்டப்பட வேண்டும். அதுதான் நமக்கு வேண்டிய ஒரு ஆவிக்குரிய சத்தியம் பிரியமானவர்களே. தொடர்ந்து நம்ம வாசித்தால் ஆரோன் மற்ற ஆலய ஆசரிப்பு கூடாரத்தினுடைய கட்டமை கட்ட அழைத்த தேவன். அதே போல் ரெண்டு ஒன்று எண்ணாகமம் பதினொன்று இருபத்தொம்பது வாசித்தால் தேவன் அவங்களை அபிஷேகம் பண்ணி ஆசீர்வதித்து அனுப்புகிறார். நம்ம கூட அப்படித்தான்யா. நமக்காக உயிரை கொடுத்த இயேசு, நமக்காக ரத்தத்தை சிந்தின இயேசு, நமக்காக பாடுபட்டு சிலுவையை சுமந்து பாடுபட்ட ஆண்டவர், நம்ம தேடி ரட்சித்து அழைத்த ஆண்டவருக்காக நாம் என்ன செய்யணும்? கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படியணும். கிறிஸ்துவின் உபதேசத்துக்கு கீழ்ப்படி, வேறு எதுக்கும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லும் போது சத்தியத்துக்கு கீழ்ப்படைஞ்சுங்களை நம்ம பார்த்தோம்னா, ஆதியாகமம் இருபத்தி நாலு ஆபிரகாம் கர்த்தருக்கு அவர் கீழ்ப்படுகிறார். என்ன அழகா அங்கே அவருக்கு பல நிலைகள் வரும்போது சோதனை நாட்களில் கூட அந்த மோரி மோரியா மலையில் பலி செலுத்துறது கூட கர்த்தர் அங்கே போய் அவர் கர்த்தருக்காக பலி செலுத்துகிறாரு. அது கீழ்ப்படிதல். கானானை விட்டு இது கல்தேயர் தேசத்தை விட்டு கானானுக்கு வந்தார், கீழ்ப்படிஞ்சார். அது மாதிரி ரொம்ப கீழ்ப்படிதக்கூடியவர் தான் அந்த இருக்குது. எண்ணாகமம் இருபது இருபத்தி நாலை வாசித்தால் கண்மலையை பார்த்து பேசு என்று கேட்டால் அந்த மோசஸ் ஆரோன் கோபத்தில் அடிக்கிறாங்க. மன்னிக்கணும் மன்னிக்கணுங்க. அப்போ அந்த கீழ்ப்படிதல் எல்லா நாளும் கீழ்ப்படிஞ்சாங்க. கடைசியில் ஜனங்கள் கொடுத்த அந்த தொந்தரவுனால பேச வேண்டியவங்க அடிச்சிட்டாங்க. கீழ்ப்படியில் நம்ம கூட ஆத்தத்தில் கோபத்தில் அட என்னவோ ஒரு வெறித்தனத்தில், அது இன்னும் சொல்ல வெறித்தனத்தை விட ஷார்ட் டெம்பர் வாங்க, அது இல்லை, ஷார்ட் டெம்பரை விட துஷ்டதனம். பைபிள் அதுதான் சொல்லுது. திடீர்னு நமக்கு என்ன வரலாம், துஷ்டதனம், எத்தம் கவுத்தம் மாதிரி ஏதோ வாய்க்கு வந்த பேசுகிற மாதிரியே ரெண்டு அடி அடிச்சிடுற மாதிரியும் தான். ஒரு என் நண்பர் ஒருத்தர் ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்திருந்தார். அவர் சூப்பர்வைசர். ஒரு அவன் கீழே இருக்கிறவன, அப்பா இதை கொஞ்சம் இப்படி எடுத்து போடுன்னு சொன்னார். மெதுவாக தட்டிட்டு சொன்னான், இப்படி செய்யப்பான்னு. அவன் எழுந்த பலார் பலார் ரெண்டு அடி கொடுத்துட்டான். அப்படியே ஸ்டன்னாச்சு. ஃபேக்ட்ரி, சுகர் ஃபேக்ட்ரி, சித்தூரில் நடந்த கதை. என்ன பண்ணாங்க, அவனை சஸ்பெண்ட் பண்ணி விசாரிக்கும் போது யதார்த்தமாக அடிச்சிட்டேன்ப்பா மன்னிச்சேன். அவரும் மன்னிச்சு விட்டுட்டார். ஆனால் ஷேம் ஆயிடுச்சு. ஒரு வாரம் லீவ் போட்டு வீட்டில் போய் உக்காந்துட்டார். அவன் மனசை ஆட்டி தேட்டி கேட்டி அப்படியே வரும்போது அவன் முகத்தில் கூட முழிக்க முடியல அவரால். ஏன்னா நம்மளை ஷேம் பண்ணிட்டான், என்னடா நான் தப்பு பண்ணேன். அதுபோல் நம்மை அவமானப்படுத்தக்கூடிய பல காரியங்கள் வரும். ஏன்னா இந்த இயேசுநாதரை எங்கே அவர் பரிசோதனை பண்ணுறார் தெரியுமா? அந்த பிசாசு சாத்தாங்கிட்ட அனுப்புகிற, போப்பா நாற்பது நாள் சோறு தண்ணி கிண்ணி எதுவும் இல்லை, பட்டின நாற்பது நாள் உபவாசம் இருந்து அப்போ வருவான் சோதனைக்காரன், அவன்கிட்ட நீ சோதனை பண்ணி ஜெயிச்சின்னு வா. அவருக்கு அந்த டெஸ்ட்டு போய் போய் அங்கேயா கொடுக்கணும். உங்களை மாதிரி என்ன மாதிரி கிட்ட கூட அனுப்பியிருந்தா கூட ஏதோ ரெண்டு கேள்வி கேட்டு ஏதோ ஆண்டவரை மடக்கி இருக்கலாம். ஆனால் அதை விட ரொம்ப பக்கா ஞானத்தில் அறிவிலும் புத்தியிலும் சாமர்த்தியமான அந்த பிசாசுக்கிட்ட சோதனைக்காரங்கிட்ட வச்சு அவரை சோதிக்கிறார் என்று கேட்டால் பிதாவாகிய தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் பாருங்க. தான் குமாரனோ குமாரனோ என்ன சொல்கிறீங்க? தேவ குமாரன் குமாரன் மனுஷகுமாரன் யாராக இருந்தால் என்ன, பரீட்சை பாஸ் பண்ணி வா. அதுதான் தேவனுடைய சித்தம். அதனால் தான் நமக்கும் வருகிற அந்த போராட்டத்தின் மத்தியில் நம்ம கூட சத்தியத்தை கீழ்ப்படுகிறோமா இல்லையா என்று தேவன் எதிர்பார்க்கிறார்.
நம்முடைய முற்பிதாக்கள் எல்லாரும் கீழ்ப்படிந்தாங்க. அதுதான் பிரியமார்களே, அதான் அந்த உபாகமம் எட்டு இருபதை வாசித்தால் கர்த்தர் கீழ்ப்படியாதவர்களை அழித்துட்டாராம். அதை விட இன்னும் சொல்லப்போனால் இதுதான் ரொம்ப ஆச்சரியமாகுது, வேதனையாகுது, புரிஞ்சுக்க முடியல. எது? யூதா அஞ்சாவது வசனம், ரட்சிக்கப்பட்டு பின்பு விசுவாசியாதவர்களை அழித்தாராம். இது எங்கேயா பொருந்தும்? பா, இவங்களை காப்பாற்ற பத்து விதமான வாதையை கொடுத்தார் எகிப்துக்கு. மோச பலவிதமான அற்புதங்களை செய்தார். பாவம், இவங்களை விடுவிக்க அந்த எகிப்தில் இருக்கிற எல்லா தலைச்சன் பிள்ளைகளும், மிருகத்தில் இருந்த மனுஷன் வரைக்கும் அரண்மனையில் வாழ்கிற அனைவருக்கும் சாவு. இப்படி எல்லாம் ரட்சித்து வந்து எங்கள் விசுவாசம் இல்லைன்னா ஆண்டவர் விடுவாரா? அவங்களே தூக்கி போட்டார், போடா. என் கோபத்தில் நான் சொல்கிறேன், நீங்கள் இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிக்க மாட்டீங்கன்னு. அதனால தான் இந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு வார்த்தை சொல்லையா, வேலைக்காரன் சுஸ்தமாவான், என் வீட்டுக்கு வரத்துக்கு தகுதி இல்லை நீட்டான். அதை தான் இஸ்ரவேலுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உண்டோ ஆண்டவர் எதிர்பார்த்தார். இல்லை, இவங்கிட்ட இருக்குது, போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ கேட்டபடி ஆகட்டும் போன்னு அனுப்புகிறான். விசுவாசித்தே போனான் பாரு, வேலைக்காரன் சுத்தமாக இருக்கிறான். என்ன மாதிரி விசுவாசம்! யாருக்கு யார் யார் விசுவாசிக்கிறது? தேவன் அதையும் பார்த்து அங்கீகரிக்கிறாரு. அதனால தான் நாம் கீழ்ப்படையக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணுங்க பிரியமான. அதுதான் ஒன்று ரெண்டு மூணு யோவான்ல, என் பிள்ளைகளே ஆதியிலே கேட்ட சத்தியம்தான், கீழ்ப்படிங்க, வேறு ஒன்றும் சத்தியம் இல்லைன்றார் யோவான். தன்னை முதிர்ந்த வயதில் அன்புக்குரியவர்களே, அருமையானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆதியில் கேட்ட சத்தியத்துக்கு கீழ்ப்படிங்க, வேறு ஒன்றும் சொல்லலை. அதனால தான் பரிசுத்த ஆவி வரும்போது யோவான் பதினாறில் சொல்கிறார், நான் சத்தியத்தை உங்களுக்கு அவர் பேசப்பட்ட அந்த கிறிஸ்துவ உபதேசத்தை ஞாபகப்படுத்தி நினைவு கூறுகிறாராம். அதுக்கு தான் பரிசுத்த ஆவி வல்லமைகளை பெற்று அதிகாரம் பெற்று அற்புதம் அடையாளங்களை செய்து நம்ம இந்த உலகத்தில் பிரைட்னஸ் ஆகிறது அல்ல. தேவன் அந்த சத்தியத்தை நாம் கீழ்ப்படும்போது கேட்டவர்களை ஞாபகப்படுத்தி நினைவு கூறுகிறாராம் பரிசுத்த ஆவி. இந்த ஆவி தான் நமக்கு தேவைங்க. இந்த ஆவியின் அபிஷேகத்தான் நமக்கு தேவை. பரிசுத்தாவில நிரம்புகிறோம் என்று கேட்டால் கிறிஸ்துவின் சத்தியத்தையும் வேதத்தின் சத்தியத்தையும் நம்ம கேட்ட சத்தியத்தையும் ஞாபகப்படுத்தணும். ஞாபகத்துக்கு வரணும், கீழ்ப்படியணும், நடக்கணும். அதுதான் ஆவியிலே கீழ்ப்படிங்க என்று சொல்லி தான் இந்த பேதுரு நமக்கு இந்த சத்தியத்தை சொல்லுகிறார். இந்த காலத்துக்கு இது நமக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு நல்ல வசனம். தொடர்ந்து நாம் அடுத்த பகுதிக்கு செல்லலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.